ஒவ்வொரு வாரமும் சீரியல்களுக்கான T R B rating top ten list வந்து வரும். அப்படி தான் இந்த வாரமும் வந்திருக்கு. அதுவும் குறிப்பாக சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு இந்த முறை எத்தனையாவது இடம் கிடைச்சிருக்கு தெரியுமா? ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஜீ தமிழுடைய வ சீரியல்கள் கூட டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடிச்சிருக்கு. ஃபுல் லிஸ்ட் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான அப்டேட் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வழக்கம் போல் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய சிங்கப்பெண்ணே தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாவது இடத்துல வழக்கம் போல் கயல் சீரியல் தான். அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல எப்பவுமே சன் டிவியில் ஒளிபரப்பாகி வர வானத்தை போல தான் இடம் பிடிச்சிருக்கும். ஆனால் இந்த முறை அதை பின்னுக்கு தள்ளி விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியல் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து நான்காவதாக எதிர்நீச்சல். அதுக்கப்புறம் எப்பவுமே மூணாவது இடத்தை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய வானத்தை போல இந்த முறை அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து ஆறாவது இடத்துல சுந்தரி, ஏழாவது இடத்துல இனியா, அதுக்கப்புறம் எட்டாவது இடத்துல வழக்கம் போல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய பாக்கியலட்சுமி. அதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல Pandian stores part two. Zee தமிழில் வரக்கூடிய சீரியல்கள் டிஆர்பி ரேட்டிங்கில் பின்தங்கி இருந்த நிலையில் சில வாரங்களுக்கு பிறகு மறுபடியும் டிஆர்பி ரேட்டிங்கில் வந்திருக்கு. அதில் கார்த்திகை தீபம் பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு.